Daily morning 5 minutes எடுத்து இந்த அஞ்சு விஷயத்த பண்ணீங்கன்னா உங்கள் நாள் மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையே மாறிடும். இந்த 5 மினிட்ஸ் Manifestation Routine உங்கள் மைண்டை யூனிவர்ஸோட சேம் ஃப்ரீக்வன்சியில் கனெக்ட் பண்ணும். Number 1, deep breathing. கண்ணை மூடி ஒரு 10 டைம்ஸ் டீப் ப்ரீத் பண்ணுங்க. இதுதான் உங்கள் மனசில் இருக்க எஸ்டர்டே நாய்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணும். Empty mind equal to clear attraction. Number 2, gratitude. இன்னைக்கு நன்றி சொல்ல வேண்டிய மூன்று விஷயத்த நினச்சி பாருங்க. உங்களை படைச்ச கடவுள், உங்களோட பேரண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு மூணு விஷயத்த நினச்சி பாருங்க. Number 3, daily intention. இன்னைக்கு நாள் என்ன ஃபீலிங்கோட வாழணும்னு சூஸ் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கான்ஃபிடென்ட்டோட இருக்கணும், காமாக இருக்கணும் அல்லது ஃபோக்கஸ்டாக இருக்கணும்னு டிசைட் பண்ணுங்க. இது உங்கள் நாளை ஷேப் பண்ணும். Number 4, Visualization. நீங்கள் ட்ரீம் பண்ணுற லைஃப்பில் ஆல்ரெடி வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாதிரி கற்பனை பண்ணுங்க. யூனிவர்ஸுக்கு கற்பனைக்கும் நிஜத்துக்கும் வேறுபாடு தெரியாது. நீங்கள் இப்படி பண்ணுறது உங்கள் மைண்டை இன்னும் பாசிட்டிவ் ஆக்கும். Number 5, affirmation. உங்கள் கனவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி மூணு பவர்ஃபுல் லைன்ஸை சொல்லுங்கள். For example, I deserve this, my life is changing, நான் என் கோலை நோக்கி படிப்படியாக முன்னேறிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்லுங்கள். இந்த 5 மினிட்ஸ் ரொட்டீனை டெய்லியும் கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்கள் mindset, energy எல்லாமே இம்ப்ரூவ் ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம்.